சுற்றுச்சூழல் சீர்கேடு என நினைக்கும் ஆகாய தாமரையின் பயன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏரி மற்றும் குளங்களில் வந்து அதிகமாக காணப்படும் ஆகாய தாமரைகள் வெளி தோற்றத்தில் வந்து சாதாரணமாகவும் நீர்நிலைகளை வந்து மாசுபடுத்துவதாக இருந்தாலும் பல வகைகளில் வந்து நமக்கு பயன் தருவதாக இருக்கிறது. மேலும் ஆகாய தாமரை வந்து கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்துவதோடு இயற்கை விவசாயத்திற்கும் உரமாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக பார்த்திங்கன்னா ஆகாய தாமரை நீர்நிலைகளை வந்து ஆக்கிரமிக்கும் ஒரு தாவர இனமாகத்தான் கருதப்படுகிறது. அதே போல் இது வந்து சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் வந்து ஒன்றாகவும் தான் நாம் வந்து நினைவு வச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆகாய தாமரையை பற்றி நாம் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் மாற்றி கேடுகளை வந்து குறைப்பதோடும் மக்கள் வருமானத்திற்கும் ஏற்ற ஒன்றாக மாற்றலாமா? அந்த வகையில் ஆகாய தாமரையின் பயன்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது துணிகள் செய்ய உதவக்கூடிய இந்த ஆகாய தாமரை, ஆகாய தாமரையின் இலைகளை மட்டும் பிரித்து பதப்படுத்தி துணிகள் வந்து செய்யலாமாம். இந்த துணிகள் வந்து வெகு நாட்கள் வந்து உழைக்கக்கூடியவை மட்டுமல்ல, மக்கும் தன்மை கொண்டதும் கூட. மற்றது பார்த்திங்கன்னா குளங்கள், ஏரிகள் அருகே வந்து வசிக்கிறவங்களுக்கு கவலை ஏற்படுத்துவது எதுவென்றால் அது ஆகாய தாமரையின் வந்து நீர் ஆக்கிரமிப்பு தான். ஆனால் அந்த மக்கள் ஆகாய தாமரையை பயன்படுத்தி பல கைவினை பொருட்களை செய்து விற்றாலே தங்கள் வருமானத்தை வந்து கூட்டிக் கொள்வதோடு நீர்நிலைகளையும் சுத்தம் செய்யலாம். ஆகாய தாமரையின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா கூடைகள், பைகள், வீட்டு அலங்கார பொருட்கள் போன்றவற்றையும் நாம் செய்யலாம். இவை வந்து கைவினை கலைஞர்களின் வந்து தொழிலை வந்து மேம்படுத்த உதவும்னே சொல்லலாம். மற்றது பார்த்திங்கன்னா நீர் சுத்திகரிப்பும் ஆகாய தாமரை நீரின் சத்துக்களை வந்து உறிஞ்சுவதோடும் நீரில் வந்து ஏற்படும் மாசுகளையும் சேர்த்து உறிஞ்சுகிறது. இதனால் இது நீரில் வந்து உள்ள மாசுகளை நீக்கி நீர் தரத்தையும் பாதுகாத்து வருகிறதுன்னே சொல்லலாம். மற்றது ஆகாய தாமரையை ஒரு முறை வளர்த்தால் போதும், சில காலங்கள்லேயே வந்து குளம் முழுவதும் படர்ந்துவிடும். இதனால் நீரை ஆக்கிரமித்து விடுகிறது என்று மட்டுமே எண்ணி அதனை வந்து நீக்கி விடுகிறோமே தவிர அதனுடைய பலன்களை பற்றி எண்ணுவதே இல்லை. ஆகாய தாமரைகளை நாம் வந்து மறுசுழற்சி முறையில் துணிகள், கைவினை பொருட்களாக மாற்றுவதோடும் உரமாகவும் எரிபொருளாகவும் பயன்படுத்தலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.